Sabari Malai க்கு செல்லும் பொழுது இருமுடி கட்டி கொண்டு செல்ல வேண்டும். இருமுடியில் உள்ள முக்கியமான பொருட்களில் Ayyappan உக்கு செலுத்தும் நெய் தேங்காய் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. இருமுடி கட்டும் பொழுது முன்னதாகவே தேங்காயின் ஒரு கண்ணில் மெல்லிய துவாரமிட்டு உள்ளே இருக்கும் இளநீரை எடுத்து விடுவார்கள். பிறகு அந்த தேங்காயை காய வைப்பார்கள். மலைக்கு விரதம் மேற்கொண்டிருப்பவர்கள் அந்த தேங்காயை கையில் பக்தியுடன் ஏந்தியபடி இருக்க காய்ச்சிய பசும் நெய்யை தேங்காயின் துவாரத்தில் வழியே நிரப்ப நிரப்ப ஊற்றுவார்கள். இவ்வாறு நிரப்பப்படும் இந்த நெய் தேங்காயின் தத்துவத்தை நாம் இங்கு பார்க்க வேண்டும். தேங்காயின் மேல் ஓடு என்கின்ற பகுதிதான் நம்முடைய உடல். இந்த தேங்காய்க்குள் விடப்பட்டிருக்கும் நெய் என்பதுதான் நம் உடலில் உள்ள உயிர். உடலுக்குள் உயிரான தேங்காயையும் அதனுள் இருக்கின்ற நெய்யையும் பத்திரமாக எடுத்து சென்று Ayyappa சுவாமியின் திருவடியில் சமர்ப்பித்து அந்த தேங்காய்க்குள் இருக்கும் நெய்யை Ayyappan இன் அபிஷேகத்திற்கு வழங்க வேண்டும். இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், Ayyappan ஏ, உன் பக்தனாகிய நான் உடலையும் உயிரையும் உன் திருவடியில் சமர்ப்பிக்கிறேன் என்று அர்த்தம். முழுமையாக சரணடைவதாக அர்த்தம். அதே போல் அபிஷேகம் முடிந்ததும் அந்த தேங்காயை சன்னதிக்கு எதிரே இருக்கும் ஓமகுண்டத்தில் எரிந்துவிட வேண்டும்.